ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அன்னைக்கு நைட் டின்னர் பிரியாணி சமைக்கலாம், மட்டன் பிரியாணி. அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாத்திரமும் வச்சாச்சு. ஓகேங்களா? பிரியா பிரியாணி மட்டன் பிரியாணி செய்யலாம். பாருங்க, ஒரு மூணு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கு, ஆனியன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கு, அரிசி இங்கே ஊற வச்சுருக்கேன், கறி இங்கே மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். Half KG mutton. இது பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்சுருக்கேன் உரலில். லெமன் அரை லெமன் வச்சுருக்கேன். பாருங்க, அரை லெமன் வச்சுருக்கேன். இது புளிஞ்ச ஒன்று லாஸ்ட்டாக. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான. பாருங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் இல்லைன்னா அவ்வளோ வரும், ஹண்ட்ரட் எம்எல் தான் வரும். எண்ணெய் சூடாக வந்து செக் பண்ணுறதுக்கு சோம்பு இல்லை, அதனால் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். நெய் அப்புறமேட்டு போட்டுக்கலாம். சரிங்களா? இது போட்டுக்கலாம். பூ பட்டை லவங்கெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டை. சரிங்களா? இப்போ வந்து ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் கருவேப்பிலும் போட்டுக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யணும்னு அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக சாப்பாடு வரும். சரிங்களா? ஃப்ரை பண்ணுறது வந்து தாளிக்கிறது எல்லா மசாலா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுமாதிரி போடுங்க. சரிங்களா? அது மாதிரி தம் போடும்போது எவ்வளோ போடணும்னு போடுங்க. அது கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணுங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு சாப்பாடு உதிரி உதிரியாக சாப்பாடு ரொம்ப குழஞ்சும் போகாது, ரொம்ப இது அரிசி அரிசியாக இருக்காது, நல்லாயிருக்கும். பச்சை மிளகா பாருங்க, நான் கிழிச்சு போடவே இல்லை, காரம். சரிங்களா? அதனால் கிழிச்சு போட காரம் ஜாஸ்தியாகும், ஆனால் கிழிக்காமல் போட்டிருக்கேன். அப்போ உங்களுக்கு காரம் கரெக்டாக எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் இருக்கும், மீடியமாக இருக்கும். பாருங்க, வெங்காயமெல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வணங்கிட்டுருக்கு. அதனால் இப்போ வந்து தக்காளியை போட்டுடலாம். இதில் கொஞ்சம் தக்காளியை வணங்குறதுக்கு கொஞ்சம் இது போட்டுக்கலாம், மஞ்சத்தூள், அது மட்டும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கல் உப்பு சும்மா ஒரு அரை ஸ்பூன் போடுறேன் மஞ்சத்தூள். சின்ன குட்டி ஸ்பூனை போட்டு வச்சுக்கோங்க இல்லைங்களா, அதில் பாருங்க கல் உப்பு தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவோம். ரொம்ப தேவை மட்டும் தூள் உப்பு யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். போட்டிருக்கேன். மற்ற மசாலாலாம் போட்டு முடிஞ்சு கறி போட்டு வணங்கின பிறகு நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
சரிங்களா? தக்காளி போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாம் வணங்கிடுச்சு. சரிங்களா? இப்போ இந்த டைமில் வந்து மிளகாவும் போட்டுடலாம். அடுத்து புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுடலாம். தட்டு போட்டு மறுபடியும் மூடி வைக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, எல்லாம் சூப்பராக. சரிங்களா? பாருங்க, இந்த டைமில் என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டாவே ஒரு ஸ்மெல், தனி ஸ்மெல் தான். சரிங்களா? வாசனை செம்மையாக இருக்கு பாருங்க. நீங்களும் ஒரு டைமு இடித்து போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா எவ்வளோ இஞ்சி போடணும் எவ்வளோ பூண்டு போடணும்னு சொல்லிட்டு. சும்மா எவ்வளோ செய்கிறேன்னு அதுக்கு அந்த மாதிரி பார்த்து போடுங்க.
வந்து மசாலாலாம் போட்டுக்கலாம். ஜாஸ்தியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் கேஜிக்கு மட்டன் மசாலா வந்து எவ்வளோ ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு போட்டிருக்கேன். பன்னெண்டு ரூபா ஒரு பாக்கெட்டு பிரியாணி மசாலா அது. அதே மாதிரி மட்டன் மட்டன் மசாலா ஒரு பத்து ரூபா பாக்கெட். இதெல்லாம் அதில் போட்டிருக்கு. சரிங்களா? தேவையான அளவுக்கு வந்து இப்போ நம்ம வீட்டில் அரைச்சோம் இல்லைங்களா மிளகாத்தூள், அது மசாலாலாம் போட்டு அரைச்சிருக்கு. அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சரிங்களா? ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
பேசி.
அரை லெமன் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த லெமனை புழிஞ்சிட்டு இப்போ இந்த டைம் என்ன பண்ணலாம், மட்டன் போட்டுடலாம். கறி போட்டாச்சு, மூடி வச்சிடலாம். பார்க்கலாம் வாங்க, கறி போட்டிருக்கு.
அப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம் இல்லைங்களா ஸ்டார்டிங்கில், இப்போ கொஞ்சம் கறியில் கொஞ்சம் வரசுற மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கறியில் அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு அவ்வளோ போட்டிருந்தேன், இப்போ கொஞ்சம் போடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். மட்டன் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வந்துருச்சுனாக்கா எல்லாம் தண்ணி ஊற்றிடலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி அரிசி போட்டுடலாம். பாருங்கள், மட்டனு அப்படியே கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லிட்டர் ஆகிட்டுருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக ஆயிடுச்சுங்களா. மட்டன் கிரேவியெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து தண்ணி போ ஊற்றிடலாம். பாருங்கள், அதில் கரெக்டாக எவ்வளோ தண்ணி இருக்குது சரிங்களா. அரிசி இருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு டப் ஒரு டப்பா அரிசி வந்து இது வரைக்கும் வருது. அதனால் ஒரு டப்பாவுக்கு ஒன்றரை டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும் சரிங்களா. எதில் போடுறீங்களோ அரிசி அதில் அவ்வளோதான். நீங்கள் எதில் வேணால் போடுங்க. அதில் நான் செம்பில் மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன் தண்ணி பிடிச்சி ஊற்றுறது. ரெண்டு டப்பா அரிசி போட்டிருந்தேன் பாருங்கள். ஒன்றா ஒரு ரெண்டாச்சு, ரெண்டு மூணாச்சு.
ஒரு சில பேருக்கு அரிசி லெவல் தெரியும், கண்டு பக்குவம் தெரியாது அது தம் போடுறதுக்கு. அதனால் நான் அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். சரிங்களா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். எந்த இதில் அரிசி போடுறாங்களோ அதில் ஒன்றுக்கு ஒன்றரை வச்சுக்கோங்க, அவ்வளோதான் தண்ணி. சரிங்களா? இப்போ உப்பெல்லாம் பார்த்துடலாம். எல்லாம் கொதி வரட்ட, கொதி வந்த பிறகு செக் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் எப்படி காரம் காரம் கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ண மெயின். சரிங்களா? சூடாக வரட்ட, கொதி வரட்டுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸு பாருங்கள், நல்லா கொதி வருது. உப்பு கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தூக்கில் இருந்தால் தான் சாப்பாடு கரெக்டாகும். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? சரி, இவ்வளோ தான் போதும், ஜாஸ்தி ரொம்ப தேவையில்ல. தண்ணி ஜாஸ்தி குடிக்க முடியாது. கரெக்டுங்களா? பாருங்கள், ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல, கலர் ஆட்டோமேட்டிக் செஞ்சாது பாருங்கள். இந்த மசாலே நம்ம அந்த எண்ணெய்லேயே மசாலாலாம் போட்டோம்னா கலர் ஆட்டோ ஆட்டோமேட்டிக் செஞ்சாயிடும். அது இந்த மாதிரி கலர் ஃபுட் கலர் மாதிரி ஆகிடும். இப்போ அரிசி போட்டுடலாம். தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அரிசி போட்டுடலாம்.
பாருங்கள், அரிசியெல்லாம் போட்டாச்சு. சரிங்களா? எல்லாம் போட்டு கிண்டிட்டுலாம் கிண்டிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், கலர் அப்படி மஸ்தாக இருக்கு இல்லைங்களா? இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வரட்டும். அப்புறம் தம் போடும்போது பார்க்கலாம் எவ்வளோ நேரம் தண்ணி வச்சு தண்ணி தம் போடலாம்னு சொல்லிட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ தண்ணி எவ்வளோ இதாக இருக்குது, சாப்பாடு வந்திருக்கு அரிசின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சாப்பாடும் அரிசி தண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் லைட்டாக இதாகட்டும். என்ன சொல்லுங்கள், சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வேகட்டும். தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா தம் போட்டுடலாம். சரிங்களா? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். தண்ணி இருந்துச்சுன்னா தம் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். இப்போ எவ்வளோ தண்ணி இழுத்துருக்குன்னு பார்த்துட்டு தம் போடலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், சாப்பாடு எதுவுமே அடி பிடிக்கல. கரெக்டுங்களா? இந்த பக்கத்தில் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? தண்ணி கரெக்டாக ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த இதில் நெய் கொஞ்சம் போட்டுடலாம். நெய் போட்டு தம் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. பாருங்கள், நெய் பாருங்க, நெய்யெல்லாம் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ தம் போட்டு வெயிட் வச்சிடலாம். சரிங்களா? இப்போ தூக்கியாச்சு, தட்டை மூடி வச்சாச்சு, திருப்பி தண்ணி வெயிட் வச்சாச்சு. டைம் பார்த்துங்க, கரெக்டாக பத்து நிமிஷம். சரிங்களா? திருப்பி வந்து மீட் பண்ணலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுப்பு ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு பத்து நிமிஷம் விட்டு ஓப்பன் பண்ணலாம் சாப்பாடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தம் பண்ணி அடுப்பு சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆச்சு. அப்புறம் திருப்பி ஒரு பத்து நிமிஷம் விட்டுருந்தோம் தம் பண்ணுறதுக்கு. சரிங்களா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்க, பிரியாணி செம்மையாக இருக்குங்களா? பாருங்க பாருங்க, சாப்பாடு எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுங்களா? இப்போ போயிட்டு எல்லாம் சாப்பிட்லாம். சரிங்களா? வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூடு வேறு தாங்கலை. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்.
மட்டன் வந்துருச்சா?
மட்டன் டேஸ்ட் பார்க்கணும். சூடு ஓவராக இருக்குது. ம் நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் மட்டனு. ம் செம்மையாக இருக்குது. சூடு வேறு ஓவராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி சாப்பிட்லாம். பாய்.